பிரபலம் ஒருத்தர் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. யார் அவர்? முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பிரபல இந்துஸ்தானி பாடகர் தான் பண்டிட் Chhannulal Mishra. மிகவும் பிரபலமான இந்துஸ்தானி பாடகரான இவர் ரெண்டாயிரத்தி பத்தில் பத்ம பூஷன் விருதும் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. இது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதில் பத்ம விபூஷன் விருதும் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு எண்பத்தொம்போது வயசாகுது. மிர்சாப்பூரில் தன்னோட இளைய மகளோட இவர் வசிச்சுட்டு வந்த நிலையில் கொஞ்ச நாளாகவே நோய்வாய்ப்பட்டு இருந்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் உடல்நிலை மோசமானதை அடுத்து பக்கத்தில் இருக்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில தான் சிகிச்சை பலனின்றி இப்போது இவர் காலமான தகவலும் வெளியாகியிருக்கு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட இரங்கல்களை தெரியப்படுத்திட்டு வராங்க. பிரதமர் மோடி, முதல்வர் யோகி ஆதித்யநாத் போன்ற பலரும் பார்த்தீங்கன்னா இரங்கல்களை தெரிவிச்சிருக்காங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். சின்னத்திரை மற்றும் வெளித்திரை செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஆதரவை கொடுங்க.